இனிய அன்பர்களே, ஆசான்மார்களே, கடவுள்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, பத்ரிஜியின் ஞானம், அதை பகுத்தறிதல், அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் முதல்ல நம்ம வந்து அவர் நிறைய சொல்லியிருக்காரு நமக்கு. அதுல வந்து 18 கொள்கைகள், நம்மளையெல்லாம் வழிநடத்தக்கூடிய 18 கொள்கைகள் அதை சொல்லியிருக்காரு. அதுல வந்து நம்ம நேற்று வரைக்கும் ஆன்மீக புத்தகங்களை படித்தெல்லாம் படிச்சு பார்த்தோம். அடுத்தது இன்று வந்து மூன்றாவது பாயிண்ட் என்ன கொடுத்திருக்காருன்னா, தியான அனுபவம், ஆன்மீக ஞானம் இவற்றை எல்லோருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது வந்து சாதாரணையா எல்லா ஆன்மீக இதுலையும் சொல்லுறது இல்லை, நம்மளுடைய அனுபவத்தை பகிர சொல்றது இல்லை. ஆனா நாம இங்கு சொல்றோம், இதுதான் வித்தியாசம். ஏன்னாக்கா நம்மளுடைய அந்த அனுபவமானது நமக்கு ஒரு ஞானம். அது அந்த ஏன்னா அனுபவமே ஞானம். அந்த அனுபவத்தை வந்து மற்றவங்களுக்கு, ஆன்மீக அனுபவங்களை, தியானத்தில் வர அனுபவங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுல வந்து எந்த அனுபவமே இல்லைன்னா கூட ஒன்றும் தப்பு இல்லை, எனக்கு எந்த அனுபவமே இல்லை அப்படின்னு சொல்லணும். மூன்றாம் கண் அனுபவங்கள் உள்ளவர்கள் அதை சொல்லலாம். மூன்றாம் கண் இருந்தால்தான் நான்காவது கண் இன்னும் அதிகமான ஞானம் கெட்டுமா அப்படின்லாம் அவங்க சிலவங்களுக்கு சந்தேகம் இருக்கு. அப்படி கிடையாது. இந்த மூன்றாம் கண் உள்ளவர்கள் அல்லது மூன்றாம் கண் எழுச்சி அடைஞ்சவங்க அல்லாதவங்க கூட தியானிகள். அவங்க என்னன்னா, அவங்களுக்கு பேரு ஸ்டாக்கர்னு சொல்லிட்டு, அது கார்லோஸ் காஸ்னடா அவருடைய புக்ல எல்லாம் எழுதியிருக்காரு. ட்ரீமர் அந்த மூன்றாம் கண் வழியில பாக்குறவர். மற்றவர்கள் வந்து எந்த மூன்றாம் கண் அனுபவம் இல்லாதவர்கள் வந்து ஸ்டாக்கர்னு சொல்றாரு. அது யாருன்னாக்கா அவங்க வந்து தன்னுடைய உடலால், தன்கிட்ட இருக்கும் பொருளால், மற்றபடி எல்லா விதத்திலையுமே இந்த ஆன்மீக இயக்கமானது வளர்ச்சி அடைவதற்கு, இந்த தியானமானது எல்லாருக்கும் போய் அடைவதற்கு நிறைய சேவை செய்வாங்க. அப்படிப்பட்டவங்க ரெண்டாவது ரகம். அவங்களுக்கும் வந்து இந்த நாலாவது கண், அதாவது நிறைய ஞானமானது அதுக்கப்புறம் அவங்க அடைய பெறுவாங்க. ஸோ அதை அவங்க சேவை செய்யறவங்க. ஸோ சேவை செய்யறவங்க ஒரு ஒரு விதத்துல அந்த மாதிரி சேவை செய்வாங்க. மூன்றாம் கண் அனுபவம் உடைய உள்ளவர்கள் அவங்களுடைய மூன்றாம் கண் அனுபவத்தை எல்லாருடனும் பகிர்ந்து அது வழியாக ஞானத்தை பரப்பி அது அறிவாக மற்றவர்கள் சேரும்படி செய்வார்கள். அது வந்து அதுவும் ஒரு சேவை தான். ஸோ அதனால வந்து இவன் ரெண்டு பேருமே, ரெண்டு சாராருமே சேவை செய்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம சேவை செய்தாங்கன்னாக்கா அடுத்த நிலைக்கு அவங்க போக முடியும், அடுத்த ஞானத்தை அவங்க அடைய பெறுவாங்க. இதுதான் அவர் சொல்றது. அப்புறம் அதே மாதிரி தினமும் எல்லோரும் தினமும் எவ்வளவு நேரம் இயலுமோ அவ்வளவு நேரம் மௌனத்தில் இருக்க வேண்டும். மௌனம் ரொம்ப முக்கியம். வாயில மாத்திரம் வார்த்தை இல்லாம இல்ல, மனசுலயும் மௌனமா இருக்கணும். நான் 2 நாளே சொல்லிட்டு இருக்கேன். மூச்சை வந்து கண் விழித்த நிலையிலும் மூச்சை கவனித்துக் கொண்டே வாருங்கள், அப்பொழுது மனம் அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உலகாய வம்பு பேச்சுகளை ஒரு பொழுதும் பேசக்கூடாது. நம்மளுக்கு தேவையில்லாத இதுல எல்லாம் ஈடுபடக்கூடாது. அந்த வம்பு வார்த்தைகளை வச்சுக்கவே வேண்டாம். ஏன்னாக்கா பேசாம இருக்கிறது தான் நல்லது. நம்மளுக்கு அதுல நிறைய எனர்ஜி சேவ் ஆயிடும். நிறைய நம்முடைய ஆற்றல் வீணாகிறது வந்து பேசி பேசிதான், பேசி பேசி மகா உலக போரெல்லாம் பேச்சினாலேயே தான் உருவாயிருக்குன்னு சொல்றாங்க. அதனால தேவையில்லாத பேச்சுக்கள்னால எவ்வளவோ கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பேசாமல் இருந்து பழகணும். அது ஒரு கலை, அதை பழகிக்கணும். அது மாதிரி பௌர்ணமி இரவுகளை ஆழ்நிலை தியானத்திற்கு பயன்படுத்த வேண்டும். பௌர்ணமி மாத்திரம் இல்ல, அமாவாசை. இன்னைக்கு அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமான அமாவாசை. அதை வந்து நம்ம எல்லாரும் கொண்டாடும்படி இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா நம்ம தியானத்துல இருந்துடலாம். அதே மாதிரி பிரமிட் சக்தியை தியானத்திற்காக பயன்படுத்த வேண்டும். இது பத்ரிஜி இன்ட்ரடியூஸ் பண்ணது பிரமிட் நம்மளுக்கெல்லாம் தெரியும். அதனாலதான் இந்த ஆன்மீக இயக்கத்துக்கே பிரமிட் ஆன்மீக இயக்கம்னு சொல்லி வச்சிருக்காரு. சோ பிரமிட் சக்தியை வந்து தியானத்துக்காக பயன்படுத்து. அப்புறம் நம்ம முக்கியமான சமாச்சாரம் இன்னைக்கு இந்த நாளையும் பார்த்துட்டோம் ஓரளவுக்கு. அப்புறம் ஏழாவது பாயிண்ட் என்ன சொல்றாருனாக்கா, எல்லா மருந்துகளையும் கைவிடவும், தியான சக்தி மட்டுமே குணப்படுத்த வல்லது. இது ரொம்பவும் முக்கியமான சென்சிட்டிவான ரொம்பவும் சூஷ்மமான ஒரு சமாச்சாரம் இல்லையா? அது வந்து எல்லாரும் வந்து எப்படி முடியும், சாத்தியமா? நானே நினைச்சது உண்டு ஆரம்பத்துல வந்து இப்படி நோ டாக்டர்ஸ் நோ மெடிசன் அப்படின்னு சொல்றாரே, இது வந்து நடக்கக்கூடிய காரியம் தானா, இது வந்து சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிப்பேன். அப்பெல்லாம் எனக்கு அதை கொஞ்சம் உள்வாங்கிக்கிறதும் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ இது எப்படி இப்படி முடியும்? எவ்வளோ மருந்து கடைகள், எவ்வளோ டாக்டர்கள், எவ்வளோ மெடிக்கல் காலேஜ் எவ்வளோ இருக்கு, எத்தனை வருஷ வருஷம் எவ்வளோ டாக்டர்ஸ் வெளிவந்துட்டு இருக்காங்க, இப்ப எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டே இருக்கேன். அப்ப வந்து ஒரு தடவை எங்க சொன்னாரு, எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு. அப்ப வந்து அடுத்த தடவை நான் போயிட்டு வர்றதுக்குள்ள உங்களுக்கு வந்து ஒரு ஜுரம் ஏதாவது வந்ததுனாக்கா நீங்க வந்து தியான சக்தியினாலேயே அதை வந்து சரி பண்ணிக்கோங்க, அப்ப வந்து மருந்துகள் வேண்டாங்கிற உண்மை உங்களுக்கு தெரியும். நான் சொல்ற வார்த்தைகளின் உண்மையை நீங்க பரீட்சை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அதுல வந்து லாபம் கிடைச்சா நீங்க அதை நான் சொல்றபடியே இருந்ததுனாக்கா அந்த சத்தியத்தை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். இல்ல நான் அந்த சத்தியத்தை அறிஞ்சுக்கிறதுக்கு முன்னாலே கடைபிடிக்க முடியாது. அதனால நீங்க வந்து அந்த சத்தியத்தை உணர்ந்துக்கணும். நீங்க உங்களுக்கு அது வந்து உதவியா இருக்கணும். அதாவது தியான சக்தியினால நீங்க குணப்படுத்திக்க முடியுங்கிற சத்தியத்தை நீங்க உணர்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப ஆமா அதுதான் சரி, எல்லாருமே அவர் சொல்லியிருக்காருங்கிறதுக்காக அப்படி எடுத்துடக்கூடாது, நாம் உணரணும். அவர் சொன்னாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் திருப்பி அதே பொருள் தான், அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதனால அதுல வந்து என்ன சத்தியம் இருக்கு அப்படிங்கறத என்கிட்ட சொன்னாரு. அதுல இருக்கும் சத்தியத்தை ப்ரூவ் பண்றதும் டிஸ்ப்ரூவ் பண்றதும் உங்க கையில தான் இருக்கு, நீங்க தான், உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் அதை வந்து ப்ரூவ் பண்ணி பார்க்கணும், அதுல சத்தியம் இருக்கான்னு பார்க்கணும். சத்தியம் இருந்ததுன்னா உடனே அதை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொன்னார். அதுல இருந்து தான் நான் வந்து ஆரம்பிச்சேன், வந்து இந்த மருந்து எடுத்துக்க கூடாது. ஏன்னா நான் வந்து குணமாயிடுச்சு எனக்கு. 3 நாள் காய்ச்சல் இருந்தது. 3வது நாள் தியானம் பண்றதுக்குள்ள எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் கேட்டு எனக்கு பரிபூர்ணமா குணமடைஞ்சு வந்துட்டு. இப்படி பல முறைகள் எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம இருக்கிறதெல்லாம் எனக்கு சரியாயிடுச்சு. இன்ஃபேக்ட் பார்க்க போனா நான் தியானத்துக்கு வரதுக்கு முன்னால ஒரு மைக்ரைன் ஹெட்டேக் ரொம்ப சிவியரான ரொம்ப கஷ்டப்படுவேன். இதுல தலைவலியில ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமா வலிக்கும். அதுக்கப்புறம் தலை கூட நிமித்தி பார்க்கவே முடியாது. போய் கண்ணை ஒரு துணியால கட்டிட்டு போய் படுத்துருவேன், அவ்வளவுதான். அப்போ வந்து தியானத்துல வந்து அந்த புல்லாங்குழல் இசையிலேயே எனக்கு அது வந்து இந்த தலை வலிச்சது. அன்னைக்கு கூட தலை வலிச்சது, தியானத்துல உட்கார்ந்துருக்கும் போது கூட தலை வலிச்சது. அப்ப ஆனா அந்த தலைவலி எல்லாம் அந்த புல்லாங்குழல் இசையிலே அப்படியே கரைஞ்சு போறத நான் உணர முடிஞ்சது. எனக்கு அப்பதான் தெரிஞ்சது, ஓ இந்த ஆற்றல் நிறைய இருந்ததுன்னா நமக்கு வந்து வியாதி எல்லாம் குணமாயிடுமே, ஆற்றல் இல்ல பற்றாக்குறைதான் நமக்கு இந்த மாதிரி வியாதிகள் உடம்பு சரியில்லாம இருக்கிறதெல்லாம் வருதோ அப்படிங்கிறத முதல் முறையா உணர்ந்தேன். உணர்ந்துட்டு அதுக்கப்புறமா இந்த பத்ரிஜி இப்படி சொன்னதுல இருந்து எனக்கு காய்ச்சல் வந்து அதுல இருந்து வெளிப்பட்டதும் ஒரு பெரிய முக்தி கிடைச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா இந்த மருந்துகள் எல்லாம் வேண்டாம், ஏன்னா எப்ப பார்த்தாலும் டாக்டர் கிட்ட போனோம், அப்புறம் எப்ப சரியாகணும் கவலையா இருக்கும், மருந்துகள் சாப்பிட்டாலும் சரியாகாது, இப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டங்கள் இருக்கு. அதுல மருந்துகள் சாப்பிட்டா கூட மனசுல இருக்கிற அந்த ஒரு என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு ஆங்ஸைட்டி அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு கவலை அது வந்து இருந்துட்டே இருக்கும். அதுவும் குழந்தைகளுக்கு வந்து உடம்பு சரியில்லைனாக்கா பெற்றோர்களுக்கு ரொம்ப கவலையா தான் இருக்கும். மருந்துகள் கொடுத்தா கூட இது எப்பப்பா சரியாக போகுது அப்படிங்கிறதே தான் ஒரு பெரிய கவலையா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்லிடுறாரு, டாக்டர் கிட்ட போக வேண்டாம், மருந்துகள் சாப்பிட வேண்டாம் சொல்றாரு. இது கொஞ்சம் தீவிரமா இருக்கிற மாதிரிதான் எல்லாருக்கும் படும். ஏன்னா மருந்துகளே சாப்பிடாம நாம எப்படி வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறிதான் வரும். ஏன்னா உடம்பு சரியில்லாத போது என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அதுக்கு அவர் என்ன சொல்வாரு, இது வந்து நான் ஆன் the ஸ்டேஜ்ல சொல்லும் போது அப்படிதான் சொல்லணும். ஆனா ஆஃப் the stage நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிப்பேன். இது வந்து ரொம்ப தீவிரமா எடுத்துட்டு போக மாட்டேன். எல்லாத்தையுமே தீவிரத்தையோட பார்க்க கூடாது, மிடில் பார்ட்ல போகணும். ஏன்னாக்கா மத்திய மார்க்கம் தான் சரி, அந்த நடுநிலைமை அதுதான் நம்ம எப்பவுமே வச்சுக்கணும். சொல்லிட்டாரேங்கிறதுக்காக ஒரேடியா அப்படி இருக்கக்கூடாது. மாதிரி நான் கூட சில சமயங்கள்ல ஏதாவது உடம்பு சரியில்லாம வரும், அதனால சில சில டேப்லெட்ஸ் எல்லாம் நான் கூட பேக்ல வச்சுட்டு தான் இருப்பேன். ஏன்னா எப்பவும் டிராவல் பண்ண வேண்டியதா இருக்கு, எப்பவும் போயிட்டு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. அங்க பலதரப்பட்ட சீதோஷ்ண நிலை, சாப்பாடு, தண்ணி, தூக்கமின்மை இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்புறம் அலைச்சல் எல்லாமே சேர்ந்ததுனாக்கா ஒரு மாதிரி தானே இருக்கும். சில சமயங்கள்ல தொண்டை அடைப்பு வரலாம், அல்லது தலைவலி வரலாம், அல்லது வயிறு சரியில்லாம வரலாம், இப்படியெல்லாம் எது வேணா வரலாம் இல்லையா? உடம்புங்கிறது அந்த எல்லாத்துக்கும் உட்பட்டது தானே. அதனால வந்து நான் ஏதாவது மருந்துகள் கைவசம் வச்சுக்குவேன். ஆனா அது ஒன்லி ஃபார் எமர்ஜென்சி. எப்போ எனக்கு வந்து ரொம்ப முடியவே முடியாது, எங்கேயும் போக முடியாது, ட்ரிப் எல்லாம் கேன்சல் பண்ணோம், அந்த மாதிரி ஒரு நிலைமை வரத்துக்கு முன்னால நான் வந்து அது ப்ரிகாஷன். இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நிலைமை எனக்கு வந்ததே கிடையாது. ஆனா அப்படி வரும்போது நான் அதை பிரயோகப்படுத்திக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து ஒரு தடவை சொன்னாரு, இந்த மாதிரி கர்னூல்ல வந்து அவர் இருக்கும்போது நிறைய அவருக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்டே டாக்டர் தான், டாக்டர் நியூட்டன். அவங்க 4-5 பேர் தான் டாக்டர் நியூட்டனோட சேர்த்து 4 பேரும் 5 பேரும் தான் அவருடைய ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அவங்க அதுல வந்து ஃபர்ஸ்ட் டாக்டர். அதே போல நிறைய டாக்டர்ஸ் வந்து அவர்கிட்ட தியான படிச்சுட்டாங்க. அவங்க அவருடைய மாணாக்கர்களாக சேர்ந்துட்டாங்க. அப்ப அவங்க எல்லாம் ஒரு தடவை கர்னூல் பிரமிட்ல வந்திருக்கும் போது, கர்னூல்ங்கிற இடம் ஹைதராபாத்ல பக்கத்துல இருக்கு, ஆந்திரால, இப்ப தெலுங்கானான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல வந்து பிரமிட் கட்டியிருக்காங்க. ஸோ அங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த சமயத்துல டாக்டர்ஸும் வந்திருந்தாங்க. அப்ப நாங்க இந்த தியானம் எல்லாம் முடிஞ்சிட்டு சாப்பிட்டுட்டோம், நாங்க விடை பெறுறோம்னு சொல்லி அவங்க எல்லாரும் நாலஞ்சு பேர் நாங்க விடை பெறுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இருங்க இருங்க, ஒரு மணி நேரம் தள்ளி போங்க, ஏன்னாக்கா கொஞ்சம் வேலை இருக்கும் உங்களுக்கு தோணுது அப்படின்னாரு. அப்போ அதுக்குள்ள சரி என்ன வேலை இருக்கும், சரி உட்காந்து தியானம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க திருப்பியும் பிரமிட்ல போய் தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல கரெக்டா ஒரு ஒரு டாக்ஸி வந்து நிக்குது. அதுல 4-5 பேர் காயமெல்லாம் பட்டு வந்திருக்காங்க. ஏன்னா வர வழியில ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி அவங்களுடைய வண்டியெல்லாம் சேதமடைஞ்சு அவங்களுக்கு வந்து மேலெல்லாம் காயங்களோட அவங்க இங்க வந்து சேர்ந்திருக்காங்க. கொஞ்சம் ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி அந்த பிரமிடுக்கு வர்றதுக்கு முன்னால அந்த மாதிரியா இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து உடனடியா அவங்களுக்கு வந்து மருத்துவ இது கொடுக்கணும் இல்லையா? அப்போ வந்து உடனடியா அந்த மருத்துவர்களை எல்லாம் அழைச்சு அவங்களுக்கு முதலுதவி கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாராம். சோ அவர் வந்து டாக்டர்ஸ்க்கும் மருந்துகளுக்கும் எதிரானவர்னு சொல்ல முடியாது. எந்த இடத்துல வேணுமோ, எந்த இடத்துல அது வந்து பிரயோகம் பண்ணணுமோ அந்த இடத்துல பிரயோகம் பண்ணிக்கதான் வேணும். அதை வந்து ஒரேடியா புறக்கணிக்க முடியாது. ஆனா ஒரேடியா அதுக்கு வந்து இதுவா விழுந்துடவும் கூடாது. அந்த அந்த ஒரு ஒரு அது வந்து இந்த டாக்டர் மருந்துங்கிறது சில வியாதிகளுக்கெல்லாம் ஒரு நம்மளை வந்து உள்ள இழுத்துக்கிற ஒரு வளையம் மாதிரி. அந்த வளையத்துல இருந்து விட்டு வெளியிலேயே வர முடியாது. இது நான் வந்து எங்க வீட்லயே கண் கூட பார்த்தேன். எங்க வீட்டுல என்ன ஆச்சுனாக்கா, ராஜன் சார் வந்து ஆரம்ப காலத்துல அவருக்கு வந்து ஏதோ ஒரு உடல்நிலை சரியே இல்லாம போயிடுச்சு. அப்போ ஒரு 50 வயசு அப்படி இருக்கும், 50 வயசு தாண்டி இருப்பாரு. அப்போ வந்து அவருக்கு அவங்க டாக்டர்ஸ் வந்து பார்த்துட்டு பக்கத்துலயே வந்து ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டல் உண்டு ஈரோட்ல எங்க வீட்டு பக்கத்துல. அப்ப அங்க வந்து இதுக்கு போனப்போ அவங்க டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததும் சுகர் ரொம்ப ஹையா இருக்கு அப்படின்ட்டாங்க. எனக்கு அப்போ தோணுது ஜாஸ்தி ஒன்றும் இருக்குது இல்ல, தியானத்துல சரி பண்ணிக்கலாமே அப்படிங்கிற தைரியத்துல நான் வந்து சொன்னேன், தியானத்திலேயே எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்ப இல்ல இல்ல நான் வந்து கொஞ்ச நாளைக்கு மருந்து சாப்பிட்டுக்கிறேன், இதெல்லாம் சரியா போகட்டும், அதுக்கப்புறம் முதல்ல அதுல இருந்து விடுபட்டு நான் வந்து தியானத்துல சரி பண்ணி அப்புறமா நான் இந்த மருந்துகளை எல்லாம் கைவிட்டுடுறேன் அப்படின்னு சொன்னேன். அது நடக்கவே இல்லை, இன்ன வரைக்கும் நடக்கும். அது 2-3 தடவை ட்ரை பண்ணாரு. ஏன்னா அது வந்து ஒரு நம்ம சிக்க வைக்கிற ஒரு வளையம் தான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா அது அவங்க அப்படிதான் படிச்சிருக்காங்க, அவங்கள தப்பு சொல்ல முடியாது. டாக்டர் அப்படிதான் படிச்சிருக்காங்க, அது ஒண்ணுதான் அவங்களுக்கு வைத்தியமா தெரியும், வேற தெரியாது. அதாவது அலோபதி மருந்தை மாத்திரம் சொல்றேன். வேற நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்துல போனாலோ வேற முறைகள்ல போனாக்கா இருக்கலாம், மருந்துகள் இருக்கலாம், எனக்கு தெரியாது சரியா. ஆனா வந்து இப்ப வந்து இந்த காலகட்டத்துல அதெல்லாம் இருக்கு, நிலவி வருது. ஆனா இவ வந்து ரொம்ப வருஷமா அதை பழகி போனதுனால நடுவுல ஒரு 5 வருஷம் விட்டு இருந்தாரு. அப்ப கூட கொஞ்சம் உடம்பு சரியில்லாம வந்தப்போ கொஞ்சம் ஆகாரத்துல கவனம் இல்லாம சாப்பிட்டுட்டாக்கா அவ்வளவுதான். அப்ப வந்து உடனே அது வந்து ரியாக்ட் ஆயிடும். அப்ப உடனே அவருக்கு வந்து ஹை சுகர் வந்து மருந்துகள் இல்லாம இருக்க முடியாதுங்கிற ஒரு நிலையில வந்துடும். சோ என்ன ஆகும்னாக்கா அதை சாப்பிட்டு கொஞ்ச நாள் சாப்பிட்டாலே அதுக்கு பழகி போயிடும். உடல் வந்து அது அந்த மருந்துகளுக்கு தன்னையே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அப்படி அந்த நம்ம செல்கள் எல்லாம் அட்ஜஸ்ட் ஆகும்போது என்ன ஆயிடுதுனாக்கா அதுக்கு அடிமை ஆயிடும், அந்த வளையத்துக்குள்ள சிக்கிடுறோம். அப்போ என்ன ஆயிடுதுனாக்கா நம்ம அதுல இருந்து வெளியே விட்டு வர முடியாது. விட்டு வர முடியுமோ அப்படின்னு நினைச்சுக்குவோம், ஆனா முடியாது. அப்புறம் எந்த எந்த ஸ்டேஜ்ல அதை விட்டு வரணும், எப்போ அதை விட்டு வரலாம், எப்போ சுகர் கண்ட்ரோல் ஆனா விட்டு வரலாம், இது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இது யார் நிர்ணயிப்பாங்க? கொஞ்ச நாள் சாப்பிட்டுட்டு அது கம்மியாகும் போது நாங்க அதை விட்டுட்டு அதுக்கப்புறமா தியானத்திலேயே சரி பண்ணிக்கலாம். அதுதான் நடக்க போறது இல்லை. ஏன்னா அது வந்து எப்ப அது கம்மியாகும் ஜாஸ்தியாகும் சொல்லவே முடியாது. ஒரு பிபி ஆகட்டும், ஒரு சுகர் ஆகட்டும், காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்க தொடர்ச்சியா 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை எடுத்திருந்தா அது வந்து பல ரீடிங்கை தான் காட்டும். ஒரே ரீடிங்கா ஒரே மாதிரி இருக்காது சுகரும் பிபி எல்லாம். ஏன்னா நம்மளுடைய எல்லாமே நம்முடைய ஆகாரத்தை பொறுத்து இருக்கு, நம்முடைய மனோ நிலையை பொறுத்து இருக்கு, நம்மளுடைய இது உணர்ச்சிகள் அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து, பல சமாச்சாரங்களை பொறுத்து இந்த உடல் நிலையானது அதை சார்ந்து இருக்கு. அதனால எதை எதையெல்லாம் சார்ந்து இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை ஒருநிலைப்படுத்தி அதை சரிப்படுத்தி அதை ஒரே நிலையா கட்டுக்கோப்புல வச்சுக்கிறதுக்கு நம்மளால முடிஞ்சதுனாக்கா அப்ப வியாதிகளே அண்டாது. இது ரொம்ப ஈஸி தான். மருந்துகளுக்கு அடிமையாக முதல்ல இருந்தே நம்ம நல்ல தியான பயிற்சியை நிறைய செய்து, நான் சொல்ற மாதிரி, அதாவது நான் சொன்னேன் இல்லையா நேத்து முந்தா நேத்து, இந்த மாதிரி நிறைய எனர்ஜி வரும். அந்த எனர்ஜி எண்ணமற்ற நிலையில இருக்கும்போது எனர்ஜி நல்ல பொழிவு தெரியணும், அது உடம்புல வரணும். கையில உடம்பெல்லாம் வந்து ஹெவி ஆயிடும். அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம வந்து தியானம் செய்யணும். அப்ப சிலவங்களுக்கு அப்படியெல்லாம் போக மாட்டாங்க, ஏதோ கொஞ்சம் கண்ணு மூடி உட்கார்ந்தாலே தியானம் செய்யறோம்னு நினைச்சுக்குவாங்க. அதனால என்ன ஆயிடும்னா அவங்களுக்கு கை கூடாது தியானம். அப்படி இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டம்தான் அவங்களுக்கு. ஏன்னா அந்த வியாதிகள் எல்லாம் அவங்களை கவர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அவங்க வந்து இது ஆகாரம் ஒரே மாதிரி ஒரே ரீதியா எடுத்துக்க மாட்டாங்க. சிலப்ப வந்து எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ எல்லாம் சாப்பிட்டுடுவாங்க, அதிகமா சாப்பிடுவாங்க, சரியான உணவு முறைகளை வந்து கடைபிடிக்க மாட்டாங்க. இப்படி பலதரப்பட்ட வித்தியாசமான சமாச்சாரங்கள் ஒரு நாள்லயே செய்யறதுனால என்ன ஆயிடுதுன்னு அது வந்து மருந்தாலதான் அதை கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டது. அதனால்தான் நான் சொல்வேன் அதுக்கு தியானம் ரொம்ப முக்கியம். அப்புறம் அடிப்படை காரணங்கள்லாம் என்னன்னு சொல்லி, இந்த வியாதிக்கு அடிப்படை காரணங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அந்த காரணங்களை எல்லாம், அந்த காரணிகளை எல்லாம் நாம இல்லாம செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நம்மளுக்கு வந்து நல்ல ஆரோக்கியம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆரோக்கியம் ரொம்ப கெட்டு போற அளவுக்கு வந்து நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அங்க இங்க போனோம்னாக்கா ஒண்ணும் நடக்க போறது இல்லை. நம்மளுக்கே தெரியும் உடல்ல வந்து எவ்வளவு தூரம் நம்ம உடல் எப்படி சுகமா இருக்கா இல்லையா, அந்த ஆரோக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கறது எல்லாருக்கும் அவங்கவுங்க மனசுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து என் உடம்பு சரியில்லை அப்படின்னு நம்மளே சொல்றோம் இல்லையா, முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும், குரலை பார்த்தாலே தெரிஞ்சிடும், குரலை கேட்டாலே தெரிஞ்சிடும். இப்படி வந்து நமக்கு வந்து மத்தவங்களை பத்தி தெரியுது, நம்மளை பத்தியும் அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு தடவை அந்த கண்ணாடி முன்னாலே நின்னு பார்த்தோம்னாக்கா இன்னைக்கு நல்லா இருக்கோமா இல்லையா, என்ன என்ன இது, என்ன காரணம், ஓ இன்னைக்கு தலை வலிக்குது, இன்னைக்கு ஏதோ வலிக்குது, என்னமோ சரியில்லை அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக உடம்பு சரியில்லாம போறதும் நம்மளுக்கு தெரியும். அப்படி ரொம்ப அத்துமீறி போகும்போது கண்டிப்பா வந்து அந்த அலோபதி டாக்டர் கிட்ட போகணும், அந்த டெஸ்ட்டுகளை எல்லாம் எடுத்துக்கணும். ஆனா உடனடியா மருந்து சாப்பிடணும்னு நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப அத்தியாவசியமா இருந்தா மாத்திரம் அந்த மருந்துகளை சாப்பிடணும். இல்லைனாக்கா அதை அவாய்ட் பண்ணிட்டு வேற மருந்துகள், இப்ப பாரம்பரிய மருந்துகள்லாம் நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி உணவு பழக்க வழக்கத்துல வந்து நிறைய வித்தியாசங்கள் எடுத்துட்டோம்னாக்கா அந்த வியாதிகள்லாம் அண்டவே அண்டாது. அதனால வந்து யாரோ ஒருத்தர் சொல்றது கேட்டேன், இந்த மாதிரி மருந்துகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தியான சக்தி எல்லாம் சரி பண்ணிக்கலாம்னு. இப்ப எப்ப நிறுத்தணும், எப்ப அதை இது பண்ண, யார்கிட்ட போய் கேட்பாங்க? இப்ப நான் சொல்லிட்டு போயிட்டேன் அப்படின்னா நீங்க எப்ப நிறுத்துவீங்கன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? எனக்கு போன் பண்ண எனக்கு தெரியாது, அது உங்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது எப்ப அதை நிறுத்தணும் மருந்தை அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. எத்தனை சுகர் இருந்தா மருந்து நிறுத்தலாம் அப்படின்னு எந்த அட்டவணையுமே இல்லையே.